ஒரு வசனத்தை நாம படிப்போம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தானியேல் 6:10.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்து
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் தான் முன் செய்த தினம் மூன்று வேளை தேவனுக்கு முன்பாக
இந்த வசனத்துல அற்புதமான கருத்துக்களை, சத்தியங்களை நம்ம பார்க்க முடியும். தானியேல் இந்த வசனத்தின் அடிப்படையில் எந்த காலத்தில் ஜெபம் பண்ணார் சொல்லுங்க? எந்த நேரத்தில், எந்த காலத்தில் அவர் ஜெபம் பண்ணார்? அந்த வசனத்திலிருந்தே பதில சொல்லுங்க. பத்திரத்தில் கையெழுத்து வைக்கப்பட்ட காலத்தில். அந்த பத்திரத்தில் என்ன கையெழுத்து போட்டாங்க? ஜெபம் பண்ணா என்ன ஆயிடும்? பசியோடு இருக்கிற சிங்ககெபியில் தூக்கி வீசப்படுவாங்க. அப்படி ராஜாவை நோக்கி தான் விண்ணப்பம் பண்ணணும், தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அப்படி மீறி செஞ்சுட்டா சிங்ககெபி போவாங்கன்னு சொல்லி சட்டம் இயற்றி கையெழுத்து போட்டாச்சு. சரிங்களா? இதை யார் அறிஞ்சார்? தானியேல் நல்லா தெரிஞ்சுதான் என்ன பண்ணாருங்க. அவரு தெரியாம ஜெபம் பண்ணிட்டாரா? அப்படி பண்ணி தான் சொல்லியிருப்பார், ஐயோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் அறிந்த போதிலும், அப்போ எந்த காலத்துல அப்படின்னு சொன்னா பெரிய ஆபத்து அவருக்கு இருக்குது. நாங்க ஜெபம் பண்ணா மிகப்பெரிய ஒரு ஆபத்து அவருக்கு காத்திருக்குது. சிங்க கெபில தூக்கி போட்டு போறாங்க. அப்படிப்பட்ட ஆபத்து காலத்துல அவர் என்ன செய்யறாருங்க? ஜெபம் பண்றாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நமக்கு எவ்வளோ நெருக்கடிகள் இருக்கிறது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளோ துன்பங்கள் இருக்கிறது. நாம ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? அவருக்கு ஜெபம் பண்ணா சிங்க கெபில தூக்கி போட்டுறாப்புல இருக்குது. ஆனால் இன்னைக்கு நமக்கு அப்படிப்பட்ட நெருக்கடி எதுவுமே இல்லை. சரிங்களா? ஆனால் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகளை நாம் யார்கிட்ட கொண்டு போகலாம்? தேவன்கிட்ட நாம கொண்டு போனால் ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாங்க. இக்கட்டான காலத்தில் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோமா என்பது முதல் கருத்து. எந்த காலத்தில் ஜெபம் பண்ணாருங்க? நெருக்கடியான இக்கட்டான காலத்தில் அவர் ஜெபம் பண்ணார். ரெண்டாவது கேள்வி அதே வசனத்துல இருந்து, எங்கே சென்று எப்படிப்பட்ட இடத்துல ஜெபம் பண்ணார்? எங்க போனாருங்க ஜெபம் பண்றதுக்கு? மேல் அறைக்கு சென்றாரு. சரிங்களா? இந்த சட்டத்தை அறிந்த பிற்பாடு போறாரு, அப்படிதானாங்க? சட்டத்தை அறியாம போல, வழக்கமா ஜெபம் பண்றாரு. சட்டத்தை அறிந்த போதிலும் அதே இடத்த தேர்ந்தெடுத்து அவர் ஜெபம் பண்றதுக்காக போறாரு. இடத்த ஏதாவது மாத்தினாரா?
வழக்கமாக ஜெபம் பண்ணுற ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த விட்டுட்டு வேற எங்கேயாவது ஜெபம் பண்ணுறதுக்கு போயிட்டாரா தானியேலு? எங்கே போனார்? வசனம் 10 வாசிக்கிறோம். வீட்டுக்குள் போனார். அப்புறம் வீட்டுக்குள்ளே எங்கே போறாருங்க? மேலறைக்கு போறார். சரிங்களா? அப்புறம் பலகணி திறந்திருக்கு, ஜன்னல்லாம் திறந்திருக்கு, ஜெபம் பண்றார். சரிங்களா? அப்போது தானியேல் வந்து ரகசியமாக என்ன செய்யலைங்க? ஜெபம் பண்ணல. சரிங்களா? ரகசியமாக ஜெபம் பண்ணல. அவருடைய ஜெபத்தை எதிரிகள் கேட்டிருப்பாங்களா? பார்த்திருப்பாங்களா? பார்த்திருப்பாங்க என்பதை நாம் இங்கே பார்க்க. அப்போது இக்கட்டான காலங்களில் நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக, அது மாத்திரமல்ல, அவர் எப்படி வீட்டுக்கு போனாரோ, நமக்கென்று ஒரு வீடு இருக்குல்லங்க. எங்க வீடுன்னா என்ன சொல்கிறோம் நம்ம? ஜெப வீடு. சரிங்களா? ஆலயம் எடுத்துக்கலாமா? அப்போது நாம் எல்லா நேரத்திலும் அவர் எப்படி வீட்டுக்குள் சென்று அவர் ஜெபத்தை ஏறெடுத்தாரோ, நாமும் ஆலயத்தை தேடி வந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்கிற இரண்டாவது கருத்தை பார்க்குறோம். மூன்றாவது ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், யாருக்கு முன்பாக என்ன செய்து ஜெபித்தாரு? யாருக்கு முன்னால் ஜெபம் பண்ணாருங்க? தேவனுக்கு முன்பாக எப்படி ஜெபம் பண்றார் அவரு? முழங்கால் படியிட்டு அவர் ஜெபம் பண்றார். சரிங்களா? தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அவர் வந்து ஜெபம் பண்றார். சரி, சட்டம் போட்டாங்க. சட்டம் போட்டதுனால அவர் வந்து நடந்தோ உட்காந்தோ படுத்துக்கிட்டோ வேலைகளை செய்கிறப்போ அப்படியே நடிச்சுக்கிட்டோ அவர் வந்து ஜெபம் பண்ணியிருக்கலாம். ஆண்டோட ஜெபம் வந்து ஆண்டோட மனசில் பேசத்தானே. முட்டி போட்டாதான் ஜெபமா அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர்லாம் கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? ஆனால் தானியேல் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், அப்படி ஏதாவது செஞ்சு கூட அவர் வந்து அந்த அழிவிலிருந்து தன்னை பாதுகாத்திருக்கலாம். ஆனால் எதிரிகள் சுற்றிலும் இருக்கிறார்கள் என்று அறிந்தும் தேவனோடு பேச முழங்கால் போட்டானா. யாருங்க? தானியேல். எதிரிகள்லாம் சூழ்ந்திருக்கிறாங்க, அவன் எப்போ முட்டி போடுவான்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே போல் என்ன செஞ்சார் அவர்? முழங்கால் படியிட்டு அவர் ஜெபிக்கிறார். அப்போது இதில் ஒரு சத்தியம் நமக்கு வருகிறது. நாம முழங்கால் யுத்தம் நம்ம என்ன செய்யணுங்க? செய்யணும். தேவனுடைய சமூகத்தில் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு நாம ஜெபிக்க வேண்டும். முடியாமல் இருக்கிற சமயத்தில் நம்ம முட்டி போகிறது கஷ்டமான ஒரு காரியம். சரி, குழந்தைங்கள்லாம் போடாது, தெரியாது, வயசானவங்களால முடியாது, பலவீனமானவங்களால முடியாது. ஆனால் நல்லா இருக்குது, இருக்கிற அந்த உடல் ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது என்று நினைக்கிற அந்த நபர் கூட என்ன செய்ய மாட்டாங்க. நீங்கள் நிறைய நேரத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதற்கு தயக்கத்தை காட்டுகிறார்கள் என்பதை நாம் பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து முட்டி போட்டாருங்களா? இயேசு கிறிஸ்து முழங்கால் படிட்டாரா? இயேசு கிறிஸ்து முழங்கால் படியிட்டு ஜெபித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் கெத்செமனே தோட்டத்தில். சரிங்களா? சரி, இன்னொரு கேள்வி என்னன்னு சொன்னால், ஏதோ ஒரு நாள் பழக்கமா தினமும் ஜெபிப்பானா? அப்படி ஜெபித்தான்னு சொன்னால் எத்தனை முறை ஜெபம் பண்ணுவான்? இதோ ஒரு நாள் பழக்கமா அது ஜெபம் என்பது தானியேல் வாழ்க்கையில்? சொல்லுங்க. தினம் 3 வேளை. சரிங்க, தினம் 3 வேளை ஜெபம் பண்ணுவான். அந்த 3 வேளையும் எப்படி ஜெபம் பண்ணுவான்? அந்த வசனம் என்ன சொல்லுதுங்க? இருக்கீங்களா?
3 வேளை ஜெபம் பண்ணுவான். அது எப்படி இருந்துச்சு அவனுக்கு? அந்த 3 வேளையும் வழக்கமாக இருந்துச்சிங்களா? பழக்கமாக இருந்துச்சிங்களா? வழக்கத்தின்படியே. சரிங்களா? அப்போது தானியேல் வந்து 3 வேளை ஜெபம் பண்றாரு. அந்த 3 வேளையும் எப்படி இருக்குதுங்க அவருக்கு? வழக்கமாக இருக்குது. ஏதோ ஒரு நாள் ஒரு வேளை, நேரம் கிடைச்சா 3 வேளை அப்படிலாம் கிடையாது. அவர் தினம் 3 வேளை வழக்கத்தின்படி அவர் வந்து ஜெபித்தான் என்று நாம் அங்கே 10ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். சரிங்களா? சிங்க கெபியிலும் தானியேல் 3 வேளை ஜெபத்தை செஞ்சிருப்பானா? தினம் 3 வேளை செய்கிற தானியேலுக்கு சிங்க கெபியில ஒரு நாள் உள்ளே போயிட்டார்லங்க, அவர் ஜெபம் பண்ணியிருப்பாரா? அங்கேயும் என்ன பண்ணியிருப்பாருங்க? தினம் 3 வேளை அவர் ஜெபத்தை ஏறெடுத்திருப்பார் என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் அவன் எப்படி ஜெபத்தை மறக்கவில்லையோ நாமும் என்ன செய்யக்கூடாதுங்க? ஜெபத்தை வாழ்க்கையில மறந்து விடவே கூடாது. சரிங்களா? இப்போ வழக்கத்தின்படியே அவர் தினம் 3 வேளை ஜெபம் பண்ணார். இயேசு கிறிஸ்து வழக்கத்தின்படி ஒன்று செஞ்சாரு. என்ன செஞ்சாரு? ஆலயத்துக்கு போனார். சரிங்களா? அப்போ நாம் ஓய்வு நாள் ஆராதனை நம்ம என்ன செய்யக்கூடாது? நாம் அதை மறந்து விடக்கூடாது என்பதை நாம் பார்க்குறோம். நம்முடைய ஓய்வு நாள் ஆசரிப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நீங்கள் சற்று எண்ணி பாருங்களேன். சட்டம், அதாவது ஜெபம் செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த சட்டம் வருவதற்கு முன்பாக தானியேல் ஜெபம் பண்ணானா? ஜெபம் பண்ணான். சரிங்களா? சட்டம் வந்த பிற்பாடும் ஜெபம் பண்ணானா? ஜெபம் பண்ணான். இதே போல தான் கடைசி நாட்களில் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில ஞாயிறு ஆசரிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் வரப்போகுது. அதுவும் இதே போல தான். அங்கே ஜெபம் பண்ணக்கூடாது, இங்கே கோயிலுக்கு போகக்கூடாது, சனிக்கிழமை போகக்கூடாது. சரிங்களா? அந்த ஞாயிறு ஆசரிப்பு சட்டம் வருவதற்கு முன்பாகவே நாம் ஓய்வு நாள் ஆசரிப்பில் சரியாக இருந்தாதான் ஞாயிறு ஆசரிப்பு சட்டம் வந்த பிற்பாடும் ஓய்வு நாள் ஆசரிப்பில் நம்மளால் சரியாக இருக்க முடியும். எப்படி தானியேல் வந்து ஜெபம் செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு சட்டம் வருவதற்கு முன்பாகவே அவர் பழக்கத்தில் சரியாக இருந்ததுனால தான் சட்டம் வந்த பிற்பாடும் என்ன செய்யலைங்க, அந்த சட்டம் அவரை மிரட்ட முடியல. அவர் வழக்கத்தின்படியே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அந்த பழக்கம் அவர் வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்துச்சு. இதே போல தான் கடைசி நாட்களில் ஞாயிறு ஆசரிப்பு சட்டம், சண்டேலா சட்டம் வரும் பொழுது நாம் அதுக்கு முன்னாலே நம்ம எப்படிப்பட்ட பழக்கத்தில் இருக்கணுங்க? ஓய்வு நாள் ஆசரிப்பில் சரியானவர்களாக இருந்தால் தான் சட்டம் வந்தாலும் எப்படி இருப்போம்? நாம சரியா இருப்போம். சட்டம் வருவதற்கு முன்பாகவே நம்ம ஓய்வு நாள் ஆசரிப்பில் சரி இல்லைன்னு சொன்னால் சட்டம் வந்துச்சுன்னா எப்படி இருப்போங்க? நமக்கு அது ஜாலி தானங்க. நம்ம தான் ஏற்கனவே ஆசரிக்க மாட்டோம், ஏற்கனவே சரியில்லை ஓய்வு நாள் ஆசரிப்பில். ஞாயிறு ஆசரிப்பு சட்டம் வந்தாலும் நமக்கு அந்த ஓய்வு நாள் அருமை நமக்கு என்ன செய்யாதுங்க, புரியாது, நம்ம ஆசரிக்கவே மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். சரிங்களா? அப்போ சட்டத்திற்கு முன் வாழ்க்கை சரியாக இருந்தால் சட்டம் வந்த பிறகும் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரியாக இருக்கும் என்கிற ஒரு கருத்தை பார்க்குறோம். புரிஞ்சுங்களா? சரி, இன்னொரு கடைசி ஒரு கேள்வி நான் சொன்னா, ஜெபம் செய்யும் போது என்ன செஞ்சான், என்ன சொன்னான் அவன்? கடைசி அந்த வார்த்தை முடியுது இல்லைங்க, என்ன சொன்னாங்க அவன்? ஸ்தோத்திரம் செலுத்தினான். பாருங்க, நம்ம ஜெபத்துல நாம் என்ன செய்யணும்னு சொன்னா ஸ்தோத்திரம் செலுத்தணும். நிறைய பேர் ஜெபத்துல ஸ்தோத்திரமே இருக்காது. பிலிப்பியர் புஸ்தகம் ஒரு வசனம் படிப்போமா? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனம் பாருங்களேன். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் வசனம் 6, 7.
நீங்கள்
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது அவர் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அப்போ ஜெபத்துல என்ன செய்யணுங்க? ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். இன்னொரு நபரும் ஸ்தோத்திரம் செலுத்திருக்கு. யாருங்க? யோபு. என்ன பண்ண? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அப்போ ஜெபத்துல நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் நான் சொன்னா ஸ்தோத்திரம் செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஸ்தோத்திரம் சொல்லியிருக்காரா? இயேசு கிறிஸ்து ஸ்தோத்திரம் சொன்னாருங்களா? சொல்லியிருக்காங்க. நிறைய முறை சொல்லியிருக்கிறார். 5 அப்பம் 2 மீன் எடுத்து ஸ்தோத்திரித்து அதை ஆசீர்வதித்து பண்ணாருன்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? நிறைய முறை என்ன பண்ணிருக்கார் இயேசு கிறிஸ்து ஜெபத்துல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஜெப வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் போதும். தானியேல் எப்படி தேவனுக்கும் ராஜாவுக்கும் ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்தாரோ, அவர் சொல்றாருலங்க, நான் உமக்கும் தேவனுக்கு நினைச்சு நான் நீதி கேடு எதுவுமே நான் செய்தது கிடையாது. தானியேல் வாழ்க்கையில ஜெப வாழ்க்கை இருந்தது. ஆதலால் தேவனுக்கும் அவருக்கும் உறவு சரியான வாழ்க்கை இருக்கிறது. அது மாத்திரமில்ல, தானியேலுக்கும் ராஜாவுக்கும் பிற மனிதருக்கும் ஒரு சரியான வாழ்க்கை இருக்கிறது. அதுபோல நம்ம ஜெபிக்கிற பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி இருக்குங்க? சரியான வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் அந்த சிங்க கெபியில அந்த தானியேல் தூக்கி வீசப்பட்டாலும் அவர் ஜெபத்தை மறவாமல் இருந்தபடினால தேவன் அவனை சிங்க கெபியிலிருந்து என்ன பண்ணார்? வெளியே கொண்டு வந்து அற்புதங்களை செய்தார். அப்படிப்பட்ட தெய்வம் நம்முடைய தெய்வம். நாமும் கூட நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் ஜெபத்தில் நம்ம எப்பொழுதும் தரித்திருக்க வேண்டும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் பேசுகிறார். அப்படிப்பட்ட ஜெபிக்கிற பிள்ளைகளாக, ஜெப சிந்தனையுடைய பிள்ளைகளாக நாம் இருப்போம். தேவன் மேன்மையான காரியங்களை தேவன் செய்வாராக. ஆமென். தானியேல் 6ஆம் அதிகாரத்தில் தானியேல் வந்து சிங்ககெபில தூக்கி போட்டாங்க. சிங்ககெபில தூக்கி போட்ட பிற்பாடு தானியேலுடைய மனசு ஏதாவது மாறிச்சா? தானியேல் வந்து ஜெபத்தை மறந்துட்டாரா அல்லது ஆண்டவரை தூஷித்து பேசினாரான்னு சொன்னால் அப்படிலாம் செய்யலை. அவர் நினச்சிருக்கலாம், நான் ஆண்டவருடைய பாதத்தில் தினம் 3 வேளை நான் ஜெபம் பண்ணுறேன், ஜெபிக்கிற எனக்கா ஒரு பிரச்சனை வரலாமா, எனக்கு கஷ்டம் வரலாமா, துன்பம் வரலாமா, எனக்கு வந்து சிங்ககபி குள்ளே என்னை தூக்கி போடலாமான்னு சொல்லி பல எண்ணங்கள் அவருக்கு ஒருவேளை வந்திருக்கலாம். அதையெல்லாம் அவர் என்ன செய்யலைங்க, பெருசா எடுக்கல. ஆண்டவருடைய பாதத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம் பார்க்குறோம். ஜெபிக்கிற ஒவ்வொரு நபருக்கும் தானியேலை போல் ஒருவேளை சிங்ககபி அனுபவங்கள் வரலாம். நம்ம வாழ்க்கையில கூட நாம் நினைக்கலாம், நான் சபைக்கு போகிறேன், ஜெபம் பண்ணுறேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனை, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட துன்பம், நான் எந்த தப்பும் பண்ணலையே என்று சொல்லி நாம் கூட ஒரு சில நேரத்தில் மனசில் வருத்தப்படலாம். பிரியமானவர்களே, தானியேல் சிங்ககபிக்கு போனது அவனுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தது.
முக்கியமாக ஒரு 3 ஆசீர்வாதத்தை அவனுக்கு தந்துச்சான். அந்த 6ஆம் அதிகாரம் நமக்கு சொல்கிறது. அதில் ஒரு முதல் ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னால், தானியேல் வாழ்க்கையில் எதிரிகள் இருந்தாங்களா? எதிரிகள் இருந்தாங்க. சரிங்களா? நிறைய எதிரிகள் அவனுக்கு மறைமுகமாக குழி வெட்டிக்கிட்டே இருந்தாங்க. எப்படிடா அந்த தானியேலை வந்து ஒழிச்சு கட்டலான்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த எதிரிகள் என்ன ஆனாங்கன்னு சொன்னால், அவங்க தான் அந்த ஜெபம் செய்யக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ராஜாவை நோக்கி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்படி ஜெபம் பண்ணலன்னு சொல்லி எங்கே தூக்கி போட்டுடணும்? சிங்ககபில தூக்கி போடணும்னு சொல்லி அவங்க தான் திட்டம் போட்டது. இப்போது தானியேல் வந்து சிங்ககபிக்குள்ளே போயிட்டு மேலே தூக்கிட்டாங்க. அவரை விடுதலை வந்துட்டார், விடுதலை ஆகி மேலே வந்துட்டார், உயிரோடு வந்துட்டார். இப்போது இந்த எதிரிகள்லாம் பேச ஆரம்பித்தாங்க. தானியேல் வந்து ராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால ராஜா என்ன பண்ணிட்டாராம், சிங்கங்களுக்கெல்லாம் நிறைய தீனி போட்டார். அதுங்க நல்லா சாப்பிட்டு அப்படியே மந்தமாக இருந்திருக்குது. அதனால் தானியேல் கீழே போன பிற்பாடு அவன் என்ன செய்யலாது, சீண்டலை, சிங்கங்கள் வந்து அவனை வந்து கடிக்கலை அப்படின்னு ஒரு கதையை கட்டினாங்க. சரிங்களா? அப்போ ராஜா என்ன நினைச்சார்னா, அப்படியே சொல்கிறீங்க வாங்க, நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்கன்னு சொல்லி 24ஆம் வசனம் பாருங்க. தானியேல் 6:24
தானியேலின் மேல் குற்றம் சாட்டுகிற மனுஷரையும்
தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷரையோ என்றால் ராஜா கொண்டு வர சொன்னான்.
ராஜா கொண்டு வர அவர்களையும் அவர்கள்
அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள்.
கெபியில் அவர்கள் கெபியின்
அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது.
அவர்கள் எலும்புகளை
நீதிமானின் எலும்புகள் என்ன செய்யப்படுவதில்லைங்க, முறிக்கப்படுவதில்லை என்று நம்ம பைபிளை வாசிக்கிறோம், சங்கீத புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அப்போ முதல் ஆசீர்வாதம் தானியேலுக்கு சிங்ககெபியில உள்ள போயிட்டு வெளியே வந்ததுனால தானியேல் பார்க்கிற முதல் ஆசீர்வாதம், அவனுக்கு இனி யார் கிடையாதுங்க, எதிரிகளே கிடையாது. சரிங்களா? இப்போ ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் கஷ்டம், துன்பம், பாடுகள் எல்லாம் இருக்கலாம். நாம் அது உள்ளே போயிட்டு வெளியே வராப்புல இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு எப்படி தாங்க நன்மையாக தான் தேவன் மாற்றுவார் என்கிற முதல் சத்தியத்தை பார்க்குறோம். நீதிமொழிகள் 11:8 பைபிள் சொல்கிறது, நீதிமான் இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்துல துன்மார்க்கன் வருவான். சரிங்களா? நீதிமொழிகள் 11:8 ஆண்டவர் பேசுகிறார். அப்போ நீதிமான் இருந்த இடம் சிங்ககபி தானியேல், அந்த இடத்துக்கு யார் வந்துட்டாங்க? துன்மார்க்கர்கள் வந்தார்கள் என்பதை நாம் பார்க்குறோம். அதே போல தான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணி தூக்கு மரத்தில் யாருக்கே போனதுங்க? ஆமானுக்கே. ஆமான் தான் திட்டம் போட்டார்லாங்க இது எல்லாத்தையும், அவனுக்கே அது வந்ததாக எஸ்தேர் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பேசுகிறது. அதனால முதல் சத்தியம், தானியேலுக்கு எதிரிகள் கிடையாது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா தானியேல் 6ஆம் அதிகாரம் 25. தானியேல் வந்து தானியேல் செய்ய முடியாத ஊழியத்தை அந்த ராஜா தரியு ராஜா செஞ்சார். வாசிப்போம்
பின்பு ராஜாவாகிய தரியு
6:25. பின்பு ராஜாவாகிய தரியு
தேசம் முழுவதும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் என்னவென்றால்,
எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாருங்க, அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது, என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது.
உங்களுக்கு சமாதானம் பெருக, என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள்.
தானியேல் சொல்லியிருந்தா கூட யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. அப்படி சொல்ல முடியுமா தானியேலா? இல்லை, ஏன்னா அவனே ஒரு அடிமையா இருக்கிறான், அவனால எப்படி ஆண்டவரை பத்தி சொல்ல முடியும்? இப்போ ராஜாவை என்ன பண்றாரு, ஆண்டவர் பேச வச்சுட்டார், அற்புதங்களை நிகழ்த்தி ராஜா கண்ணெதிரே பார்க்கிறார். சரிங்களா? நீ ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பிவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று அவர் வாயிலிருந்தே பேச வச்ச அந்த தெய்வம் என்ன பண்றாருங்க, இப்போ கடிதம் எழுதினாரு. என்ன எழுதுறாருங்க? தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி நசேன எல்லாரும் பயப்பட வேண்டும் என்று என்னால் தீர்மானிக்கப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். அடுத்த வசனம் பாருங்க. தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினான். பிரியமாவங்களே, இரண்டாவது ஒரு ஆசீர்வாதம், தானியேல் விரும்பின ஊழியத்தை யார் செஞ்சிட்டாருங்க? இப்போ ராஜாவே செஞ்சிட்டார். சரிங்க, அந்த தேசம் முழுவதும் 120 தேசம் முழுவதும் சத்தியம் பரவிடுச்சு. சரிங்களா? சில நேரங்களில் நாம செய்ய முடியாத ஊழியத்தை ஆண்டவர் யாரை கொண்டு செய்வாருங்க? பெரிய பெரிய அதிகாரிகளை கொண்டு செய்வாங்க. ஆண்டவர் அந்த ஊழியங்களை செஞ்சு முடிச்சிருவார். சரிங்களா? ஒன்று, தானியேலுக்கு எதிரிகளே கிடையாது. இரண்டாவது, தானியேல் செய்ய வேண்டிய ஊழியத்தை யார் செய்யறார்? இப்போ ராஜா செஞ்சிட்டார். சரிங்களா? ராஜாவின் சட்டம் போட்டார். மெய் தேவனை பற்றி ஒரு சட்டத்தை அவர் இயற்றினார் என்பதை நாம் பார்க்குறோம். மூன்றாவது என்னன்னு சொன்னா வசனம் 28, 6:28 தரியுவின் ராஜ்யபார காலத்திலும்
ராஜ்யபார காலத்தினாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்தில்.
தானியேலின் காரியம் ஜெயமாயிருது. தானியேலுக்கு அடுத்தடுத்து எல்லாமே எப்படிதாங்க? வெற்றி தான். சரிங்களா? வெற்றி அடைந்து கொண்டே இருந்தான் என்பதை நாம் பார்க்குறோம். இந்த கடைசி நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில கூட சிங்ககபி அனுபவங்கள் வரலாம். நாம் உண்மையாக விசுவாசமாக நாம் இருந்தால் பிரியமாவங்களே, ஆண்டவர் தானியேல் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்திய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்வாருங்க? அற்புதங்களை நிகழ்த்துவார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தருவாராக. ஆமென்.